வந்து உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நன்மைக்கு, everything happens for a reason சொல்லி நினைக்கக்கூடிய ஆள். அது உண்மையும் கூடங்க. உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலுமே அது எல்லாமே நல்லதுக்காக தான் நடக்குதுன்னு சொல்லி நம்புங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக நாங்கள் வந்து ராஜஸ்தானில் vlog எடுத்துகிட்டு இருக்கும்போது புஷ்கருக்கு போனீங்க, பிரம்மர் கோவிலில் பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புஷ்கர்லேருந்து மறுபடியும் ஜெய்ப்பூருக்கு வந்தோம். ஜெய்ப்பூருக்கு வந்தோடனே மாமா பொண்ணு கால் பண்ணாங்க. மாமா பொண்ணு கால் பண்ண உடனே எமர்ஜென்சியாக தமிழ்நாடுக்கு வந்தோம். டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கல்யாணம் நடந்து முடிஞ்சு இப்போ vlog பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ டக்கு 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 டக்குன்னு நடந்துருச்சுங்க. கல்யாணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது நமக்குன்னா நம்ம எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. எல்லாம் அவன் செயல் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து மறுபடியும் ராஜஸ்தானுக்கு கடவுள் அழைக்கிறார். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுசுகி அஃபிஷியலாக வந்து பண்ணால் நம்மளை வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அது எந்த ஸ்டேட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு இல்லைங்க, ராஜஸ்தான் ஸ்டேட் ஜெய்ப்பூருக்கு கூப்பிட்டுருக்காங்க. சரி ஜெய்ப்பூருக்கு போகிறோமே, சரி அப்படியே பாப்பா கூப்பிட்டு அப்படியே நம்ம புஷ்கருக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னாங்க புஷ்கரில் இருக்கும்போதுங்க ஃபுல்லாமே பாப்பாவோட நினைப்பே தாங்க. ஸோ வந்து vlogல கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு கல்யாணம் நடந்துருச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர், அதாவது ராஜஸ்தானில் வந்து பண்ணால் மறுபடியும் நம்ம போகிறக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சரி இந்த வாட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது, பாப்பாவை அப்படியே கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சாமி இந்த மாதிரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாமா சாட்டர்டே சண்டே மட்டும் தான் வருவேன் அப்படின்னா மாமாவை கொன்றுவோம் உன்னை அப்படின்னு சொல்லி மிரட்டி கூப்பிட்டு போகிறேங்க. பாப்பா வந்து பண்ணால் காலேஜ் போயிட்டாங்க. காலேஜ்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து லக்கேஜஸ்லாம் பேக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பண்ணால் ஏர்போர்ட்டுக்கு போனோம்.